அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் பிறையை பார்த்ததும் ஓதக்கூடிய துஆ மற்றும் சூறாவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை இரவு ரமலானுடைய பிறையை நாம் எதிர்பார்த்தவர்களாக இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், பிறையை பார்த்தாலோ அல்லது அந்த செய்தியை நீங்கள் கேட்டாலோ உடனே இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வஹைர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் பிறையை பார்த்தாலோ அந்த செய்தியை கேட்டாலோ ஓதிட்டு உடனே நீங்கள் இந்த சூறாவை ஓதிக்கொள்ளுங்கள். சூரா ஃபத்ஹ். இந்த சூறாவை நம்ம ஒரு முறை நம்ம ஓதிட்டு இந்த வருடம் முழுவதும் என்னுடைய காரியங்கள் எல்லாத்துலேயுமே எனக்கு வெற்றி கொடியா அல்லாஹ், என்னுடைய துவாக்கள் அனைத்தையுமே நீ தடையில்லாமல் கபூல் செய்யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வருடம் ஓதிட்டு பாருங்கள். அடுத்த வருடத்துக்குள்ளே நீங்கள் விரும்பக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூறா. ஏன்னா இந்த சூறாவினுடைய பெயரே வெற்றி. எனவே இந்த சூறாவை ஓதி இந்த ரமலானுடைய மாதத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா அமல்கள்லையும் நம்ம ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும். இன்னும் நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்வதில் நாம் ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் இந்த சூறாவை ஓதி ரமலானுடைய மாதத்தை ஆரம்பிங்க. அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாக்களை ஒப்படைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பிறையை பார்த்ததிலிருந்தே நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கான நேரம் நமக்கு வந்துவிடும். ஏனென்றால் ரமலானுடைய மாதம் என்பது ஒரு மகத்தான மாதம். அந்த மாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். பல சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். இன்னும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து வைக்கப்படும். இன்னும் துவாக்களுக்கு தடையில்லாமல் அல்லாஹ் பதிலளிப்பான். எனவே இந்த சூறாவை ஓதி இந்த வருடத்தில் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் எனக்கு கபூல் செய்ய அல்லாஹ்னு கேளுங்க. இன்னும் நான் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே எனக்கு வெற்றியை கொடிய அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக இதை ஓதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த வருடமானது இன்ஷா அல்லாஹ் இதுவரை நீங்கள் பார்க்காத வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். பார்க்காத மகிழ்ச்சியையும் இன்பமான வாழ்வையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிறைவு செய்து தருவான் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொருவருமே ஓத மறக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி நீங்கள் இந்த வருடத்தினுடைய நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், நிம்மதியை கொடுத்துருக்கிறான், மகிழ்ச்சியை கொடுத்துருக்கிறான்னு உங்களால் கண்கூடாக உணர முடியும். எனவே இந்த சூறாவை ஓதி இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.